Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
Sir வணக்கம். நாங்கள் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை கற்பிக்கும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு எழுதிட்டு நல்ல மதிப்பெண் எடுத்து செலக்ட் ஆகாத கேண்டிடேட்ஸ் நாங்கள். காரணம் வந்து காலி பணியிடங்கள் வந்து மிக குறைவாக இருக்குது. நோட்டிஃபிகேஷனில் 3192 காலி பணியிடங்கள் அறிவித்து வெறும் 2803 மட்டும்தான் நிரப்ப போகிறாங்க. அதுலேயும் 400 not available vacancies வந்து தொக்கமாக நிற்கிது. கலைஞர் ஐயா 2007லேருந்து 2011 வரையும் 21,000 வேக்கன்சிஸ் போட்டார். 2013ல் மட்டும் ஜெயலலிதா அம்மா 13,000 பட்டதாரி ஆசிரியர்களை நியமித்தாங்க. ஆனால் இந்த 12 வருஷமாக எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டுமே கிடையாது. இந்த 12 வருஷம் கழித்து வெறும் 2800ன்றது அதில் கால்வாசி கூட இல்லை சார். அதனால நல்ல மார்க் எடுத்துட்டும் நாங்கள் எல்லாருமே வெளியில் நிற்கிறோம். எங்களோட ஆசிரியர் கனவு வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. சப்ஜெக்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் வேக்கன்சி சப்ஜெக்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா 200 கூட வரல சார். இந்த கடந்த 1.5 வருஷமாக நாங்கள் இந்த கோரிக்கையை எல்லார்ட்டையுமே எங்கள் தொகுதி எம்எல்ஏட்டருந்து எம்எல்ஏ, எம்பி, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், முதலமைச்சர், TRB board, school education department எல்லாத்துட்டையுமே நூற்றுக்கணக்கான மனுக்களை வந்து நாங்கள் போய் கொண்டு சேர்த்துட்டோம் டைரெக்டாக. அதுக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. மெயிலு, ஃபோனு, இன்னும் எத்தனை எந்தெந்த முறையிலலாம் போய் செலுத்த முடியுமோ எல்லாம் செஞ்சுட்டோம். எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. இது அரசாங்கத்தோட கொள்கை முடிவு, அதனால் உங்கள் கோரிக்கை வந்து நிராகரிக்கப்படுகிறதுன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாங்க சார். இவ்வளோ நாங்கள் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி 1.5 வருஷமாக ஆயிரக்கணக்கான மனுவை செலுத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கிடையில் நிதியமைச்சர் வந்து போன பட்ஜெட் கூட்டத்தொடரில் 800 பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து நாங்கள் நிதி ஒதுக்கிட்டோம்னு சொல்கிறாங்க. 2 வாரத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ஆனுவல் பிளானர் வருது, திரும்ப ஒரு எக்ஸாம் நியமன தேர்வு வைக்க போகிறோன்னு. சார் நாங்கள் டெட்டு 2013ல் பாஸ் பண்ணோம், 12 வருஷம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் நியமன தேர்வுன்னு ஒன்று புதுசாக கொண்டு வந்தாங்க, எங்களை வச்சு தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, அதையும் செஞ்சோம் நாங்கள். அதுலேயும் கட்டாய தமிழ் வழி தகுதி தேர்வுன்னு சொன்னாங்க, அதையும் செஞ்சோம். இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி வர எங்களுக்கு அந்த 1200 போஸ்ட் கொடுத்தா என்ன சார்? 1200 போஸ்ட் இருக்குன்னு தெரியுது, அதுக்கான பட்ஜெட்டும் ஒதுக்கியாச்சுன்னு தெரியுது. அதை இன்னொரு இது இந்த செப்டம்பரில் அடுத்து நோட்டிஃபிகேஷன் விட்டு டிசம்பரில் வைக்க போகிறாங்க. திரும்ப அதை நாங்கள் தானே எழுத போகிறோம். அந்த காலி பணியிடங்களை எங்களுக்கு கொடுத்து எங்களுக்கு வாய்ப்பளிச்சா என்ன சார்? இதுதான் எங்களோட கேள்வி சார். பிடி பிஆர்டின்னு 2 போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சாங்க சார். பிஆர்டிக்கு ஒரு போஸ்ட்டு கூட அவங்க இதுவரை ஒதுக்கலை. அதுக்கப்புறம் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் இந்த வருஷம் மட்டும் 3 லட்சம் மாணவர்கள் சேர்க்கை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கும் ஒரு போஸ்ட்டு கூட ஒதுக்கலை. நான் இன்னொரு துறையை கம்பேர் பண்ணி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்க வேணாம். டிஎன்பிஎஸ்சியோட ஹெட்டு வந்து போன வாரம் சொல்லியிருக்காரு, மாணவர்களோட நலன் தான், அவங்க உழைப்புக்கு வந்து நாங்கள் மரியாதை கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அவங்க அந்த ஜனவரிக்குள்ளே 17,000 போஸ்ட் நிரப்புறோன்னு இருக்காரு. இன்னும் 7 மாதம் இருக்கும்போது 17,000 போஸ்ட் நிரப்பிட்டு அடுத்த எக்ஸாமுக்கு போயிட்டாங்க. ஆனால் முதலமைச்சர் ஐயா வந்து ஜனவரிக்குள்ளே டிஆர்பி மூலியமாக 19,000 போஸ்ட் நிரப்பப்படும்னு சொல்கிறாங்க. இதுவரை ஒரு போஸ்ட் கூட அவங்க நிரப்பலை. எங்களை வந்து நிதி சுமையாக தான் நினைக்கிறாங்களே தவிர மாணவர்களோட சமுதாய முன்னேறணும்னு அவங்களுக்கு வந்து அந்த அந்த இது இருக்குது. ஆனால் அது எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியலையா என்னன்னு தெரியல சார். நாங்கள் 1.5 வருஷமாக கெஞ்சிட்டு இருக்கோம் சார். இதே தான் 12 வருஷ காத்திருப்புக்கு கூட எந்த பலனும் கிடையாது. இப்போ கடைசியாக 2 வாரத்துக்கு முன்னாடி கூட நாங்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை சேலத்தில் பார்த்தோம். இன்றைக்கி சாயந்தரம் திரும்ப அந்த மாநாட்டில் போய் நாங்கள் பார்த்து மனு கொடுக்க தான் போகிறோம். ஆனால் எந்த ரெஸ்பான்ஸுமே எங்களுக்கு கிடையாது சார். இந்த 1200 காலி பணியிடங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்கணும். 37,000 பேர் வெளியில் பாஸ் பண்ணிவிட்டு நல்ல மார்க்கோடு வெயிட் பண்ணுறோம் நாங்கள். எங்களுக்கு வந்து இந்த 1200 காலி பணியிடங்கள் இதுக்கு மேலேயும் கொடுத்தா இன்னும் 37,000 பேர் வாழ்வாதாரம் வந்து நல்லாயிருக்கும் சார். அதனால் எங்களுக்கு காலி பணியிடங்கள், பட்டதாரி ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்களை அதிகரித்து கொடுக்கணும். இதுதான் எங்களோட கோரிக்கை.
அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து பிஎட் முடித்தாவே வேலை கொடுத்தாங்க. அதையும் நாங்கள் பாஸ் பண்ணி தான் வச்சோம். அப்புறம் நம்ம ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்து ஆசிரியர் தகுதி தேர்வுன்னு கொண்டு வந்தாங்க 2012-13. அதையும் நாங்கள் பாஸ் பண்ணி தான் வச்சோம். அதுலேயும் எங்களுக்கு வேலை கொடுக்காம தான் இருக்கிறாங்க. இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் தெரியுது, 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஆசிரியர் தகுதி தேர்வு எப்படா பரீட்சை வைப்பாங்க, எப்போ வேலைக்கு போகலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கப்ப ஆள் எடுக்கிறப்பன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்டாலின் ஐயா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நியமன தேர்வு கொண்டு வந்தாங்க இந்த அரசாங்கத்தில். பார்த்தீங்கன்னா அதுலேயும் பாஸ் பண்ணி அதுலேயும் ஒரு தமிழ் தகுதி தேர்வையும் பாஸ் பண்ணி இன்றைக்கி வந்து தகுதி வாய்ந்த நகராக நாங்கள் இருக்கோம். காலி பணியிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,000 காலி பணியிடங்கள் இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சே, இன்னும் தெரியாமல் எவ்வளோதோ வேணாலும் இருக்கலாம். தற்காலிக ஆசிரியர் 5154 கொண்டு திறம்பட செயல்பட்டு இருக்கோம்னு வந்து நம்ம தமிழக அரசுகளில் நம்ம ஆளுங்கட்சியை நம்ம சொல்கிறாங்க. அப்போ 5154 தற்காலிக ஆசிரியர் ரன் பண்ணுற நீங்கள் ஏன் எங்களை தகுதி வாய்ந்த நீங்கள் தாங்க பரீட்சை வச்சிங்க, நாங்கள் தானேப்பா பாஸ் பண்ணோம், எங்களை கொண்டு நீங்கள் எடுக்கலாம்ல, நீங்கள் வச்ச முதல் செட்டில் நாங்கள் தானே. கண்டிப்பாக தகுதி இருந்தும் திறமை இருந்தும் இருந்து படித்து பாஸ் பண்ணியும் நீங்கள் வந்து வெளியில் நிற்கிற வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா பார்த்தீங்கன்னா 2007லேருந்து 2010 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 21,733 போஸ்டிங் ஃபில் பண்ணியிருக்காங்க. 21,733 போஸ்டிங் 3 ஆண்டில் ஃபில் பண்ணாங்க. அடுத்த ஆட்சி வந்த நம்ம புரட்சி தலைவி அம்மா அவர்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஆண்டில் 20,000க்கும் மேற்பட்ட டீச்சர் ஃபில் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 2014-15 மட்டுமே ஒரே வருஷத்துக்கு 11,159 நம்ம பட்டதாரி ஆசிரியர் மட்டுமே நியமனம் பண்ணியிருக்காங்க. இப்படியாப்பட்ட காலகட்டத்தில் பிரேக் விட்ட 12 ஆண்டு காலத்தில் வெறும் 2700 என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. யாருக்கு வரும்? யானை பசிக்கு சோள பொறி மாதிரி தான். 9 subject Tamil, English, maths, science, ஃபிசிக்ஸ்ன்னு கொண்டு போனால் 9 சப்ஜெக்ட் பிரித்தா கண்டிப்பாக ஒரு ஒன்றுமே வரமாட்டேங்குது, ஒரு 150 கூட வரமாட்டேங்குது. நான் வந்து சுவாலஜி சப்ஜெக்டில் இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய CV 10ல் பார்த்தீங்கன்னா 4 பேர் தான் வெளில நிற்கிறோம். நான் ஒருத்தன், சார் சரவண சார் இப்படிலாம் இருக்காங்க. இப்படிலாம் இருக்கும். எதுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கலாமே, எதுக்கு ஒரு நீங்கள் வந்து அடுத்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் கொண்டு போகிறீங்க? 1205 நோட்டிஃபிகேஷன் சொல்கிறீங்க, எதுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் சொல்லுங்கள்? எப்போ நீங்கள் பரீட்சை வச்சு எப்போ நீங்கள் போஸ்டிங் பண்ணி நாங்கள் பரீட்சை எழுதுறதுக்கேவா இருக்கோம்? பிறந்ததுலேருந்து பரீட்சை பரீட்சை பரீட்சைன்னு பரீட்சை வச்சுக்கிட்டே தான் இருக்கோம். சொல்லுங்கள். 2007 பிஎட் முடித்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ணோம். எல்லாம் பாஸ் பண்ணி போய் திரும்பவும் பரீட்சை எதுக்கு வச்சுக்கிட்டே இருக்கீங்க? அதுக்கு தான் கேட்குறேன், ஒரு ஆடண்டத்தை கொடுங்க. ஏன்னா பல்லாயிரக்கணக்கான பேர் இதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். பரீட்சை பற்றி ஒரு பரீட்சை வைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா 4 வருஷம் ஆகுது. இந்த 4 ஆண்டில் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் சொல்கிறேன் எதுக்கு அப்படின்னா ஒரு பட்டதாரி ஆசிரியர் கூட நியமனம் பண்ணலை இன்ன வரைக்கும். அப்போ இப்போ திரும்ப ஒரு 4 ஆண்டு ஒரு பரீட்சை வச்சு போகிறது எதுக்கு? தகுதி வாய்ந்த நாங்கள் தானே பாஸ் பண்ணி தயாராக இருக்கோம். எங்களுக்கு ஒரு ஆடண்டம் கொடுங்க, நாங்கள் எல்லோரும் வேலைக்கு போவோம்.
சார், 12 வருஷத்துக்கு பிறகு இந்த எக்ஸாம் வச்சாங்க சார். நாங்கள் பார்த்தீங்கன்னா 3192 தான் அனௌன்ஸ் பண்ணது. ஆனால் போட போட பார்த்தீங்கன்னா 2703 தான் சார். ரொம்ப ரொம்ப குறைவு சார். நாங்கள் எதிர்பார்த்தது அதிகம். கண்டிப்பாக நம்மளுடைய முதல்வர் செய்வார், இந்த ஆட்சி நம்ம வேலைக்கு போயிடுவோம் அப்படிங்கிறத நாங்கள் பார்த்தோம் படிக்க சார். கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாருமே 6 மாதம் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு தான் படித்தோம் நாங்கள் படித்தோம். ஆனால் இந்த பணியிடங்களுக்கு மிக மிக குறைவு சார். எங்களுக்கு தயவுசெய்து எங்களுக்கு காலி பணியிடம் வந்து அதிகரித்து கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா 20,000 மேற்பட்ட காலியிடங்கள் இருக்குது சார். எங்களுக்கு வந்து காலி பணியிடம் அதிகரித்து கொடுத்தா தான் எங்கள் வாழ்க்கை முன்னேற்றலாம், வாழ்க்கை நடத்தலாம். எங்களுக்கு வந்து காலி பணியிடங்களை இங்கிட்டு சொல்லி தரணும் சார்.
அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு பள்ளிக்கூடத்துக்கு?
என்ன சார் சொல்கிறாங்க?
அமைச்சரை பார்த்தீங்க,
ஒவ்வொரு மாநாட்டிலையும் நாங்கள் போய் நிற்கிறோம், காத்து கிடக்குறோம், செய்கிறோம் பண்ணுறோன்னு தான் சொல்கிறாங்க.
1000.
ஆனால் இதுவரை எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. 1.5 வருஷமாக கேட்டுட்டு இருக்கோன்றதை விட கெஞ்சிட்டு இருக்கோம், எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது.
முதல்வர் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் போகிறப்பையும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான நம்ம பேர் போய் நம்ம மனு தான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு என்னன்னு இன்னும் விடிவு காலமே பிறக்கல சார். அதுக்கு தான் சார். ஏன்னா ஒரு டீச்சர் கூட இன்ன வரைக்கும் ஃபில் பண்ணலை. ஒரு 12 ஆண்டு காலமாக பட்டதாரி ஆசிரியர் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம். அதில் எடுத்தது பார்த்தீங்கன்னா 2700 தான் இப்போ ஃபில்லிங் ஆயிருக்கு. 3100 நோட்டிஃபிகேஷனில் அதுலேயும் 400 பேர் நான் அவைலபிள். இப்படியெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பத்தவே பத்தாது சார். 20,000 வேக்கண்ட் இருக்கிறப்ப எங்களுக்கு தெரிஞ்ச அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2700 ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு மிகப்பெரிய லெவலில் ஆடண்ட்டை கொடுத்து நம்ம எதிர்கால நம்ம சமுதாய சந்ததியினருக்கு ஒரு சிறந்த ஆசிரியராகவும் நாங்கள் கூட அந்த காலி பணத்தை ஃபில் பண்ணணும்.
இதெல்லாம் கோரிக்கை ஏற்கல, இதெல்லாம் அடுத்த இடம் செய்ய போறீங்க, நடவடிக்கை எடுக்க போறீங்க?
அடுத்த டைம் எங்களுக்கு ஐயா இப்போ அரசை விட்டு எங்களுக்கு வேறு வழி இல்லை. உங்கள்கிட்ட தான் நாங்கள் வந்து திரும்ப திரும்ப வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா எம்இஸ் மூலியமே தகவல் மேலாண்மை குழு அது மூலியம் பார்த்தீங்கன்னா 7000 போஸ்டிங்னு அவங்களே சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ எங்களை பரீட்சை வச்சது பார்த்தீங்கன்னா பிடி பிஆர்டின்னு 2 எக்ஸாம் வச்சாங்க. அதில் பிடிங்கிற எக்ஸாம் மட்டும்தான் இப்போ அந்த வேகனை தான் 2700 காமிக்கிறாங்க. பிஆர்டி ஒரு போஸ்டிங் கூட காமிக்கல. அதை போட்டால் கூட நாங்கள் போவோம்ல. அதில் ஒரு 725 2022 23 நோட்டிஃபிகேஷனே இருக்குது. அதை போட்டால் கூட நாங்கள் போவோம்ல. இப்போ நாங்கள் கேட்குறதே பார்த்தீங்கன்னா 2022 23 நோட்டிஃபிகேஷன் தான். அந்த 2022 23 போய் 2024 25 போய் 25 26 வந்துருச்சு. இன்ன வரைக்கும் நாங்கள் போராடிட்டு தான் இருக்கிறோம். ஒரு போஸ்டிங்கும் ஒன்றும் போடல, ஒரு ஆடண்டமும் கொடுக்கல. இப்படியே போனால் நாங்கள் எந்த நிலைமையும் ஆகுது. அதனால மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களை ஆசிரியர் சமுதாயத்தை கருதி கொண்டு பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை அதிகரித்து கொடுத்து எங்களை வேலைக்கு அனுப்பவும். ஏன்னா இவங்க பரீட்சை வச்ச முதல் செட்டு, அதனால் நாங்கள் இவங்கள்ட்ட தான் கேட்க முடியும், வேறு வழி கிடையாது எங்களுக்கு. எங்களோட எதிர்காலம், வாழ்க்கை, வாழ்வாதாரம் எல்லாமே இவங்க கையில் தான் இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசை கடந்து 40 வயசை கடந்து இன்னும் கல்யாணம் பண்ணாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. ரொம்ப குடும்ப பொருளாதார சூழ்நிலை, பெயிண்ட் அடிக்கிறாங்க, சோப்பு தூள் விற்கிறாங்க, அது மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. படிச்சுட்டு படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிட்டு இருக்குது. காரணம் வேலை கிடைக்காம மட்டும்தான். நீங்கள் வச்ச பரீட்சை எல்லாத்தையும் டாப்பில் பாஸ் பண்ணி இருக்கிறாங்க, இருந்தும் வேலை ஒன்று கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதில் அரசு வந்து கனிவுடன் எடுத்து ஆசிரியர் டீச்சர் இடத்த காலி பண்ணி எடுத்த பட்டதாரி ஆசிரியர் ஃபில் பண்ணணும் அப்படின்னு ஒற்றை கோரிக்கையாக கேட்டுக்கொள்கிறோம் சார், தாழ்மையுடன்.
அதே போல் CM வந்து சொல்லியிருக்காங்க, வெகு விரைவில் ஜனவரி 26க்குள் சட்டசபையில் 110 சொல்லியிருக்காங்க 19,000 டீச்சர் ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. அதுக்கு அவனுடைய என்ன அறிவிப்பு ஒன்றுமே வரல சார். அதில் கூட போட்டால் கூட 19,000 டீச்சர் ஃபில் பண்ணுற கூட பட்டதாரி ஆசிரியர் அதுலேயும் நீங்கள் ஃபில் பண்ணலாம் சார். அதனால் தற்காலிக ஆசிரியர் 5154 இருக்குன்னு நம்ம தமிழக அரசு திராவிட மல முன்னேற்றம் அதுலேயே அந்த சாதனையிலே சொல்கிறாங்க. அந்த சாதனையை நீங்கள் நியமனம் எங்களை பண்ணலாம் இல்லையா? அதுதானே பெருசு. தற்காலிக அரசு ஒன்றும் சாதனை கிடையாது. ஓகே சார், நீங்கள் நியமன முதல் செட்டு எங்களை ஃபில் பண்ணுங்கள், ஆடண்டம் கொடுங்க. அடுத்த ஒரு நியமன தேர்வு இல்லாமல் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் நாங்கள் நியமனத்தில் தேர்ச்சி பெற்ற எங்களை கொண்டு காலி பணியிடம் முழுவதும் நிரப்புக அப்படின்னு ஒற்றை கோரிக்கையாக கேட்கணும் சார்.
மொத்தம் எவ்வளோ பேர் இருக்கீங்க நீங்க? எவ்வளோ பேர்
பாஸ் பண்ணி 37,000.
பாஸ் பண்ணி 37,000 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க ஐயா.
தேர்தலில் வருகிற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் உங்களோட நிலைப்பாடு என்ன?
நிலைப்பாடு என்னன்னு கேட்குறீங்களா?
இந்த கோரிக்கையை நிறைவேற்றாத பட்சத்தில்
சார், எங்கள் அம்மா வந்து 2004 கன்சால்டேட்டட் பேமெண்ட்டில் இருந்தாங்க.
கண்டிப்பாக நிறைவேற்றாங்க,
அவங்கள கலைஞர் ஐயா தான் வந்து முழு சம்பளம் அறிவித்தார். அந்த நன்றி விசுவாசத்துக்காக நாங்கள் இன்ன வரையும் விசுவாசமாக தான் இருக்கோம். எங்கள் இதை வச்சு எங்கள் தலைமுறையினர் இருப்பாங்க, நாங்களும் இருப்போம் சார். எங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க, எங்களை நிதி சுமையாக நினைக்காதீங்க தயவு செஞ்சு.
நிறைவேற்றாத பட்சத்தில் வேறு எதுவும் முடிவு எடுக்க கூடாதா இருக்கா?
நிறைவேற்றாத பட்சத்தில் எடுப்போம் சார்.
நிறைவேற்றுவாங்க நம்பிக்கையோடு இருக்கோம்.
நம்பிக்கை இருக்கு. 6 மாதம் இருக்குது, 6 மாதம்
நம்பிக்கை நம்பிக்கை இருக்குது சார். என்ன வேணாலும் செய்யலாம் சார் இவங்க. ஏன்னா எதனால தான் இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு எங்களுக்கே புரியலை. ஒன்றும்
சார், ஒரு தடவை கூட நாங்கள் செய்ய மாட்டோம், எங்களால் முடியாதுன்னு அவங்க சொன்னதில்லை.
சொன்னதே கிடையாது.
எல்லாருமே எம்எல்ஏவாகட்டும், எம்பி ஆகட்டும், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், எல்லாம் செய்கிறோம்ப்பா செய்கிறோம்ப்பா இதுதான் சொல்கிறாங்க. கடைசி வரையும் 2 நாளைக்கு முன்னாடி கூட இதுதான் சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் நம்பி தான் இருக்கோம். எங்களுக்கானது கண்டிப்பாக நடக்குன்றதுல தான் உங்களை அணுகியிருக்கோம் சார்.
1.5 வருட காலமாக ரொம்ப போராட்டம் சார். அமைச்சர் எங்கே போனாலும் போய் மனு கொடுக்குறது, CM வந்து எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அங்கே போகிறது எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு இன்னும் விடிவு காலமே போகல.
இல்லை தகுதியை
பாஸ் பண்ண எல்லாரும் ஒன்றிணைந்து போனீங்களா இல்லை
ஒன்றிணைந்து தான் சார் போகிறோம்,
ஆமாம் சார், அனைத்து
சார்,
ஒன்றிணைந்து தான் போகிறோம்
மாவட்டத்துலையுமே
இப்போ நாங்கள் வேறு வேறு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம்.
அனைத்து மாவட்டங்களும்.
நான் மதுரை, இவங்க அந்த மாதிரி வேறு வேறு
இல்லை 3000 பேர் இருக்குன்னு சொன்னீங்க, 10 பேர் தான் இருக்கீங்களா?
இல்லை இருக்காங்க சார், இருக்காங்க, எல்லா பேருமே இருக்கிறாங்க.
நேரில் உள்ளது மட்டும். திடீர்னு
கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் எத்தனையோ கவன ஈர்ப்பு.
மாவட்டம் மாவட்டமாக குழு குழுவாக இருக்காங்க சார்.
ஓகே.